தமிழக வெற்றி கழகம் கட்சியில ஒரு முக்கியமான நபர் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. சோ அந்த முக்கியமான நபர் யாரு, உண்மையாலுமே அவர் டிவிகேல இணைய போறாரா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சமீபத்துல பீகார் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சது. அங்க ரிசல்ட் என்ன வந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பிஜேபி கூட்டணி அபாரமா அங்க வெற்றி வாகை சூடுனாங்க. ரொம்பவே எதிர்பார்த்த காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வியை சந்திச்சாங்க. சோ காங்கிரஸ் கட்சியோட இந்த தோல்வி பீகார்ல மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா தமிழ்நாட்டுல இன்னொரு 4 மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. இப்படிப்பட்ட சமயத்துல பீகார் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வி அப்படிங்கிறப்ப கண்டிப்பா தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் கட்சி கேட்கிற தொகுதிகளை திமுக இனிமேல் கொடுப்பாங்களா அப்படின்ட்டு தெரியல. அது மட்டும் இல்லாம ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும், அமைச்சர்கள் பதவி வேணும் அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல வலுவா சொல்லப்பட்டு வந்துச்சு. ஆனா பீகார் தோல்வியால இனிமேல் காங்கிரஸ் கட்சியை திமுக மதிப்பாங்களான்னு கூட தெரியல. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் கட்சி தவெக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா அப்படி மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்ட்டு பீகார் தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஒரு மிகப்பெரிய பயத்துல இருந்தாங்க. ஆனா இப்போ காங்கிரஸ் கட்சி எங்க கூட்டணியில இருந்து வெளியில போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் திமுக இப்ப நினைக்கிறாங்களாம். இப்படிப்பட்ட சூழல்ல இப்போ சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்க ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழக காங்கிரஸ் கட்சியில இருந்து ஒரு முக்கியமான பெரும் புள்ளி தவெக பக்கம் தாவறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அந்த முக்கியமான பெரும் புள்ளி யாரு அப்படிங்கறத பத்தி எந்த நியூஸும் வெளியில வரல. இன்னொரு பக்கம் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை இப்போ ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மக்களுக்காக தொடர்ந்து போராடும் தமிழக வெற்றி கழகத்தை பாராட்டுகிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இவர் இப்படி பேசுறதை வச்சு பார்க்கும்போது தவெக காங்கிரஸ் கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போல அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பீகார் தேர்தலுக்கு அப்புறம் நிறைய பேர் இப்போ சோசியல் மீடியால சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பீகார்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சி யாரு கூட கூட்டணியில இருக்காங்களோ அந்த கூட்டணி மொத்தமா டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் பீகார் வேற தமிழ்நாடு வேற அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு புரியல. தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. அப்படி ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னா பிஜேபி எப்பவோ தமிழ்நாட்டுல வளர்ந்திருப்பாங்க. சோ மற்ற மாநிலங்களும் தமிழ்நாடும் ஒண்ணு கிடையாது. வரக்கூடிய 2026 தேர்தல் அதை மறுபடியும் உணர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.